முத்து செய்யறது ரொம்பவே தவறான விஷயம் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, முத்துவுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லை அல்லது அருண்குமாரை பிடிக்கல அப்படின்னா அவர் ஒதுங்கிக்கிறலாம். ஸோ எனக்கும் இந்த விஷயத்துக்கும் சம்மந்தமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ஒட்டு மொத்தமா அந்த குடும்பமே தான் சொல்ற விஷயத்தை தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறது என்ன விதமான மனநிலை அப்படின்னு சொல்லி தெரியல. ஸோ இன்னைக்கு எபிசோட்லயும் முத்தும் அதே விஷயத்தை தான் செய்யறாரு. ஸோ ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா ரோஹிணி மனோஜ் இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு சின்ன பிரச்சனை போய்கிட்டு இருக்கு இல்லையா? நம்ம மனோஜ் வந்து நம்ம ரோஹிணி கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி பிரச்சனை போய்கிட்டு இருக்குது. அப்போ நம்ம மனோஜோட மொட்டை ஃப்ரெண்ட் அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த மாதிரி நீ பண்ணிக்கிட்டு இருந்த அப்படின்னா உன்னோட ஒய்ஃப் வந்து ஓடி போயிருவா அப்படின்ற மாதிரி சொல்றாரு. எதற்காக அப்படி அதை சொல்றாரு அப்படின்னா, இவரோட ஃப்ரெண்டுக்கு இப்படிதான் நடந்துச்சான், ரொம்ப நாள் வந்து ரெண்டு பேருக்கு இடையில சண்டை போச்சான். அப்போ அவங்க அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருந்தாங்களாம். அந்த சூழ்நிலை என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அவங்கள வந்து அவங்கள விட்டு பிரிச்சுட்டு போயிருச்சு. ஸோ அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லி இவருக்கு கொஞ்சம் பயம் காட்டுறாரு. இவருக்கும் கொஞ்சம் பயம் வருது, ஒருவேளை ரோஹிணி நம்மளை விட்டு போயிருவாளோ, ஏன்னா ரோஹிணி தான் தன்னோட லக்கி, ரோஹிணி வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த எல்லா விஷயமும் சரியா நடக்குது அப்படின்னு தான் மனோஜ் நினைச்சுக்கிட்டு இருக்காரு. அதனால ரோஹிணி தன்னை விட்டு போறது எவ்வளவு பெரிய பிரச்சனை அப்படின்றது அவருக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால ரோஹிணி எக்காரணத்து கொண்டும் தன்னை விட்டு போகக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் நம்ம மனோஜ் நினைப்பார் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். அதை தான் அவரும் நினைக்கிறாரு. ஆனா நடக்கிற விஷயங்கள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னா, எங்க அம்மா சொன்னாதான் நான் பேசுவேன், எங்க அம்மா என்ன சொல்றாங்களோ அதுதான் எனக்கு வேத வாக்கு அப்படின்ற மாதிரி அவர் உட்காந்துருக்காரு அப்படின்ற மாதிரி தான் காமிச்சுக்கிட்டு இருக்கு. சரி, இது ஒரு பக்கம் இப்படி போக, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சீதா ரொம்ப அழுதுகிட்டு இருக்காங்க, அவர்கிட்ட பேச முடியல அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அருண் திரும்ப திரும்ப ஃபோன் பண்றாரு, அருண் ஃபோனையும் அவங்க எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ இதை வந்து யார் கவனிக்கிறா அப்படின்னா சீதாவோட அம்மா கவனிக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு தெரியுது தன்னோட மகள் தன்னோட காதலை சொல்லக்கூட இங்க இடம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க ஃபீல் பண்றாங்க. அவங்களுக்கு தெரியும் அருண் வந்து நல்ல பையன் அப்படின்றது தெரியும், அருணோட ஃபேமிலி நல்ல ஃபேமிலி அப்படின்னு சொல்லி தெரியும். ஆனா இருந்தாலும் அவங்க எதற்காக யோசிக்கிறாங்க அப்படின்னா, முத்துவுக்கு இந்த விஷயம் பிடிக்கவே இல்லை. முத்து வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்றாரு, முடியவே முடியாத, இவன் வந்து நம்ம குடும்பத்துக்கு வேண்டாம், இவன் வந்து நம்ம குடும்பத்துக்கு செட்டே ஆக மாட்டான், ஸோ இவன் வேண்டாம் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஸோ இதுதான் இங்க ஒரு பெரிய பிரச்சனையா பார்க்கப்படுது. அதுக்கப்புறம் மீனா போய் முத்து கிட்ட பேசுறாங்க. அதுக்கும் வந்து முத்து ஒத்து வர மாட்டேங்கிறாரு. எங்க இதுல உங்களுக்கு என்னங்க பிரச்சனை, அவங்க சேர்ந்து அவங்க வாழ போறாங்க, நம்ம ஒதுங்கி இருந்து வாழ்த்துக்கள் மட்டும் சொல்லிட்டு நம்ம கிளம்புவோம், நமக்கு வந்து இந்த பிரச்சனை தேவையே கிடையாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் முத்துக்கிட்ட எவ்வளவோ சொல்லி பாக்குறாங்க. முத்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த அப்படி ரெண்டு மாப்பிள்ளையோட போட்டோ இருக்குது, ஒருத்தர் ஐடி கம்பெனில வேலை பாக்குறாரு, ஒருத்தர் இன்னொரு கம்பெனில வேலை பாக்குறாரு. ஸோ ரெண்டு பேருமே ரொம்ப வசதியானவங்க, மேபி நீ நினைச்சிருந்திருக்கலாம் டிரைவர் தானே, ஒரு டிரைவர் தான் கல்யாணம் பண்ணி வைப்பான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் கிடையாது, எனக்கும் சீதா மேல அக்கறை இருக்குது, சீதாவோட வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நானும் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி முத்து வந்து ஒரு நல்ல விஷயம் பண்ற மாதிரி பண்றாரு. ஆனா என்ன பிரச்சனை அப்படின்னா அடுத்தவங்களோட மனசை வந்து புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு. அப்ப மீனா, ஏங்க நீங்க ரொம்ப அவசரப்படுறீங்க, சீதாவுக்கு வந்து அவரை பிடிச்சிருக்குது, அவருக்கும் சீதாவை பிடிச்சிருக்குது, நம்ம எதுக்காக இந்த விஷயத்துல தலையிடணும், நம்ம வந்து ஒதுங்கி நின்று முடிஞ்சா வாழ்த்துக்கள் சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ஆனாலும் முத்து வந்து கேட்காம அதெல்லாம் முடியாது, நான் சொல்ற விஷயத்தை தான் நீ கேட்கணும், அதே மாதிரி சீதாவுக்கு எது சரி எது தப்பு அப்படின்றது எனக்கு தெரியும், அதை எது சரி எது தப்பு அப்படின்னு சொல்ற இடத்துக்கு நீ இல்லை, நீ வரல, ஆனா எனக்கு தெரியும் சீதா அவளோட வாழ்க்கையில தவறான முடிவை எடுத்துக்கிட்டு இருக்கா, இந்த முடிவையும் அவளை வந்து எடுக்க விட்டோம் அப்படின்னா நிச்சயமா அது சரிப்பட்டு வராது, அதனால இந்த முடிவை அவளை எடுக்க விடக்கூடாது, எப்படியாவது நம்ம சீதாவை காப்பாத்திரணும் அப்படின்னு சொல்றாரு அருண்குமார் இருந்து. ஏன்னா அருண்குமார் வந்து ஒரு சாடிஸ்ட்டு, அவன் வந்து அவன் நினைச்ச விஷயம் தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ஒரு அதிகாரத்தையே வந்து என் மேல பயன்படுத்துவான், அவன்கிட்ட அதிகாரம் இருக்குது அப்படின்னா அப்ப சீதாவை என்ன மாதிரி அவன் ட்ரீட் பண்ணுவான், ஸோ அதெல்லாம் வேணாம் அப்படின்ற மாதிரி இவரோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து மட்டும்தான் அவர் யோசிக்கிறாரு. மற்றபடி பார்த்தீங்கன்னா நம்ம சீதாவோட பாயிண்ட் ஆஃப் வியூலையோ அல்லது மீனா வந்து என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிற நிலைமையில அவர் இல்லை. ஸோ இன்னைக்கு எபிசோட்ல நடந்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளவுதாங்க. அண்ட் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஏன்னா அதுதானே ரொம்ப முக்கியம். இப்போ வரைக்கும் எபிசோட் இதை நோக்கி தான் போய்கிட்டு இருக்குது. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, இதுக்கப்புறம் தான் பெரிய பெரிய திருப்புமுனைகள், பெரிய பெரிய விஷயங்கள்லாம் இருக்குது. ஒருவேளை சீதாவுக்கு நம்ம முத்து ஏற்படுத்தி கொடுக்குற மாப்பிள்ளையோ அல்லது கல்யாணமோ பிடிக்கல அப்படின்னா அருண் கூட ஓடி போயிட்டாங்க அப்படின்னா என்ன நடக்கும்? அது முத்துவுக்கு பெரிய அசிங்கம் இல்லையா? ஸோ ஒட்டு மொத்தமாக இந்த குடும்பத்துக்கே ஒரு அசிங்கத்தை ஏற்படுத்திடுவாங்க. அதனால ஆனால் சீதா அப்படி செய்ய மாட்டாங்க. ஏன்னா சீதாவுக்கு தெரியும் எது சரி எது தப்பு, இதை நம்ம பண்ணலாமா பண்ணக்கூடாதா, இப்படி பண்ணால் எப்படி நடக்கும், இதை பண்ணால் என்ன நடக்கும் அப்படின்றது சீதாவுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அதனால சீதா அந்த மாதிரி விஷயங்கள் வந்து பண்ண மாட்டாங்க. ஆனால் முத்து செய்கிற விஷயங்கள்லாம் பார்க்கும்போது சீதாவை அந்த இடத்துக்கு நகர்த்திடுவாரோ அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா முத்து பண்ணுற விஷயங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்து வந்து தான் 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 சொல்கிற விஷயத்தை தான் இந்த குடும்பம் கேட்கணும், தான் சொல்கிற விஷயத்தை தான் இந்த குடும்பம் வந்து செய்யணும். சீதாவுக்கு வந்து அருண் செட் ஆக மாட்டாரு. ஏன்னா அருண் வந்து இவர் கூட மட்டும் அம்பலத்திருக்காரு அப்படின்றதுனால அவர் வந்து சொல்றாரு, ஸோ இவர் வந்து செட் ஆக மாட்டா, இவன் நம்ம குடும்பத்துக்கு இவன் நம்ம குடும்பத்துக்கு வேணாம் அப்படின்னு சொல்றாரே தவிர்த்து இவர் கூட மட்டும்தானே வம்பிழுத்திருக்காரு. எல்லாரு கூடயும் அதே விஷயத்த பண்ணியிருந்தா முத்து சொல்றது சரி, ஸோ எல்லாருக்கிட்டையும் இதே மாதிரி தான் அவன் நடந்துக்கிறான், ரூடா தான் இருக்கான் அப்படிங்கும்போது நம்ம சீதா கிட்ட மட்டும் எப்படி நல்லவனா நடந்துக்கிருவான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ மீனா கிட்டையும் அதே விஷயத்தை தான் சொல்றாரு. அது எப்படி மீனா சரிப்பட்டு வரும், நல்லா யோசிச்சுப்பாரு. ஒரு பொய் சொல்லி என் காரை வந்து பிளாக் பண்ணணும், என்னோட லைசன்ஸை வந்து பிடுங்கணும் அப்படின்றதுக்காக ஒரு ஆளை பொய் சொல்ல வச்சு என்னை வந்து பழி வாங்கணும் அப்படின்னு நினைச்சவன் ஏன் சீதா வந்து அவன் வந்து பழி வாங்க மாட்டானா அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாரு. இதெல்லாம் கேட்கும்போது நம்ம மீனாவுக்கு தோணுது. ஆனால் இருந்தாலும் சீதா வந்து விரும்புறாங்க இல்லையா, அந்த ஒரு விஷயத்துக்காக தான் நம்ம மீனாவும் பொறுத்து போறாங்க. ஸோ அதனால நம்ம முத்து மீனா இதுக்கப்புறம் சேர்ந்து சீதாவோட வாழ்க்கையில என்ன ஏற்படுத்தி வச்சாலும் அது சீதாவுக்கு வந்து பொருத்தமானதா இருக்காது. அதை வந்து சீதா ஏத்துக்கிட்டாலுமே ஆனா முழுசு மனசாலாம் அவங்கள ஏத்துக்க முடியாது. ஏன்னா முழு மனசா பாத்தீங்கன்னா அருண்குமார் தான் அவங்க மனசுல இருக்கார் அப்படின்றதுனால இவங்க என்ன பண்ணாலும் அது நம்ம சீதாவுக்கு அவங்களோட மனசுக்கு ஈடுபாடு ஆகாது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ பார்ப்போங்க இது வந்து இந்த பிரச்சனை எங்க கொண்டு போய் எப்படி முடிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வர திங்கக்கிழமை எபிசோட்ல பார்த்தீங்கன்னா இப்படியே போட்டால் அது சரிப்பட்டு வராது. ஏன்னா அருண்குமாருக்கும் கொஞ்சம் மனசாட்சி இருக்கு இல்லையா? ஸோ அப்போ அருண்குமார் என்ன பண்றாரு அப்படின்னா, சரி இந்த பிரச்சனையை வந்து நம்ம டீல் பண்ணுவோம், எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் இந்த பிரச்சனையை முடிச்சிருவோம் அப்படின்ற மாதிரி தான் அருண்குமார் நினைக்கிறாரு. ஏன் அப்படின்னா அருண்குமார் மனசுக்கு தோணுது, சீதாவுக்கு நம்மளால பிரச்சனை வந்துருச்சு, நம்மளால சீதாவை வந்து வெளியே கூட விட மாட்டாங்க போல, அவ வந்து பிரச்சனையில இருக்கா அப்படின்றத அருண்குமார் புரிஞ்சுக்கிறாரு. அப்போ முத்துக்கிட்ட போய் பேசினா அது வேலைக்காகாது. ஸோ முத்து நிச்சயமா வந்து அதுக்கு ஒத்துக்க மாட்டாரு. அது போக முத்து தனியா வந்து ஒரு பிரச்சனை பண்ணுவாரு. நீ வந்து இப்படி பண்றியா, நீ வந்து என்ன பழி வாங்கணும் அப்படின்றதுக்காக எங்க பொண்ணு எங்க குடும்பத்துல நீ உள்ள வர பாக்குற, அதுவும் நீ என்ன வலு வம்புழுக்கணும் அப்படின்றதுக்காக நீ இந்த விஷயத்த பண்ற அப்படின்னு சொல்லிட்டு அதையும் முத்து தப்பா தான் புரிஞ்சுக்கிட்டு அவர் கூட சண்டை போடுவாரு, அவர் கூட மல்லு கட்டுவாரு. ஸோ அதனால இங்க பேசினா வேலைக்காகாது. அப்ப பேச வேண்டிய ஆள் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா மீனா தான். ஸோ அப்போ என்ன பண்றாரு அப்படின்னா மீனா போய் பார்த்து பேசுறாரு. மீனா போய் பார்த்து கேட்குறாரு, என்ன நீ என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி. ஸோ அண்ணின்னு சொல்லலை, இப்போ மீனா கிட்ட போய் பேசுறாரு, இந்த மாதிரி இந்த மாதிரி பிரச்சனையா, இது வந்து இப்படி இல்லை சரிப்பட்டு வராது அப்படின்னு நீங்க சொல்றீங்க, ஆனா உண்மையிலே மனசார நான் வந்து உங்க தங்கச்சியை விரும்புறேன், நீங்க எதிர்பார்த்ததை விட நான் நல்லா தான் வச்சிருப்பேன், உங்க ஹஸ்பண்ட் மேல கோவம் தான் எனக்கு, ஸோ என்ன அசிங்கப்படுத்திட்டாரு, நடு ரோட்ல என்னோட சட்டையை பிடிச்சிட்டாரு அப்படின்றதுனால, ஏன்னா அங்க இருந்தான பிரச்சனை ஆரம்பிச்சிச்சு. ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக மட்டும்தான் நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, எனக்கும் அவருக்கும் பகை இருந்தது, மற்றபடி எனக்கும் அவருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது, நான் வந்து நல்ல பையன்தான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அது போக உங்க தங்கச்சியை நீங்க ஆசைப்பட்ட மாதிரி நல்லபடியா பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாரு. ஆனா எவ்வளவு தூரம் சொன்னாலும் வந்து அவங்க ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க மீனா. அப்ப மீனா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க சொன்ன விஷயங்கள்லாம் சரிதாங்க, நீங்க வந்து இது வந்து ஒரு பகையாவே இருந்துட்டு போட்டுமே, நீங்க இதை ஒரு பகைக்காகவே செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சரி கடைசியா உங்களுக்கு உண்மை தெரியும்ல, எப்படி வந்து கார் ஆக்சிடென்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும்ல, அப்பையும் நீங்க எதுக்காக பொய் சொன்னீங்க, அப்பவாவது நீங்க உண்மை சொல்லியிருக்கணும்ல, நீங்க அப்பையும் எதுக்காக பொய் சொன்னீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டினை கேட்குறாங்க. இதுக்கு வந்து அவர் அருண்குமார் என்ன சொல்றாரு அப்படின்னா, அப்படி கிடையாது மீனா, என்னோட கோவம் தான் எல்லா விஷயத்துக்கும் காரணம் அப்படின்றது எனக்கு நல்லாவே புரியுது. முத்து மேல இருந்த தனிப்பட்ட என்னோட வெறுப்பை நான் வந்து இந்த மாதிரி பயன்படுத்திக்கிட்டேன், ஏன்னா எனக்கும் கோவம் இருக்கும், நான் தான் மனுஷன், ஏன்னா நானும் மனுஷன் தான், அவங்க வந்து என்கிட்ட பண்ற விஷயங்களை நான் திரும்பி பண்ணணும்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ மீனாவுக்கு வந்து புரியுது, ஓகே இவர் பேசுற விஷயங்கள்லாம் வச்சு பார்க்கும்போது தெரியுது ஓரளவுக்கு நல்ல பையன் தான் அப்படின்றத மீனா புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ என்னதான் மீனா புரிஞ்சுக்கிட்டாலும் முத்து வந்து எப்படி கன்வின்ஸ் பண்ணுவாங்க, ஏன்னா அதுதானே இங்க பிரச்சனை, அதுதான் இங்க சொல்லிட்டு போயிருக்காங்க. நம்ம சீதா கிட்டயா இருக்கட்டும், சீதாவோட அம்மா கிட்டயா இருக்கட்டும், என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்ம வந்து எப்படியாவது நான் முத்துவை பேசி கன்வின்ஸ் பண்ண வைக்கிறேன், ஏன்னா அதுதானே வேணும், அவர் கன்வின்ஸ் ஆனா மட்டும்தான் பிரச்சனை வந்து மாறும், அல்லது பிரச்சனை வந்து ஒத்துக்கிறோம். ஆனா முத்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ என்ன வேணா பண்ணிக்கோ, அந்த கல்யாணம் அதாவது அருண்குமாருக்கும் சீதாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சீங்கன்னா ஒண்ணு என்னை கூப்பிடவே கூப்பிடாதீங்க, அதே மாதிரி அந்த கல்யாணத்துக்கு நீயும் போகக்கூடாது அப்படின்ற மாதிரி ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்றாரு. ஸோ இது மீனாவுக்கு பெரிய ஒரு மன கஷ்டத்தை ஏற்படுத்துது. ஏன்னா இந்த மாதிரி அவர் சொல்லிட்டார் அப்படின்னா மீனாவாலையும் போக முடியாது, எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்துடும். ஸோ எப்படி இந்த பிரச்சனையை வந்து சமாளிக்க போறாங்க?
ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்றது அவங்களோட ஆசையா இருக்கும். ஆனா எப்படி இந்த பிரச்சனையை வந்து முடிச்சு வைக்க போறாரு அருண்குமார்? ஏன்னா இப்ப முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா அருண்குமார் மேலதான் எல்லா பொறுப்பும் விழுந்திருக்குது. இந்த முழு பிரச்சனைக்கு காரணம் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அருண்குமார். சீதாவுக்கு அருண்குமாரை பத்தி எவ்வளவு நல்லா தெரியுமோ அதே மாதிரிதான் முத்துவை பத்தியும் நல்லாவே தெரியும். ஸோ முத்து எவ்வளோ நல்லவர் அப்படின்றதும் சீதாவுக்கு நல்லா தெரியும். அருண்குமார் எவ்வளோ நல்லவர் என்றதும் அவங்களுக்கு தெரியும். ஏன்னா இவங்ககிட்டயே ஃபைன் போட்டிருக்காரு இல்லையா, இவங்களே வந்து டிராஃபிக் ரூல்ஸை மதிக்காம வந்தப்ப, ஹெல்மெட் போடாம வந்தப்ப இவங்ககிட்டயே வந்து ஃபைன் போட்டிருக்காரு. டியூட்டி வேற நான் வேற, நீங்க வந்து என்ன டியூட்டியில இருக்கும்போது பாத்தீங்கன்னா நான் இப்படிதான் இருப்பேன், தனியா நீங்க என்கிட்ட பழகி பாக்குங்க அப்படின்ற மாதிரிலாம் இருந்திருக்காரு இல்லையா. ஸோ அதனால சீதாவுக்கு நல்லாவே தெரியும் இது எங்கேயோ நடந்த ஒரு தவறு, ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். ஸோ அது வந்து வளர்ந்து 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 இவ்வளவு தூரத்துக்கு பிரச்சனையாயிருக்குது அப்படின்றது சீதாவுக்கு தெரியுது. பட் எப்படி இந்த பிரச்சனையை சரி பண்ண போறாங்க சீதா? ஏன்னா சீதாவுக்கு மட்டும்தான் ரெண்டு பேரோட கேரக்டர் என்ன அப்படின்னு சொல்லி தெரியும். முத்துவோட கேரக்டர் நல்ல கேரக்டர் அப்படின்றது நல்லாவே தெரியும். ஸோ இதுக்கப்புறம் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா சீதா வந்து அருண்குமாரை கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா முத்துவை கன்வின்ஸ் பண்ணணும். முத்துவை பத்தின விஷயங்களை முத்து கிட்ட ஏன்னா அருண்குமார் இறங்கி வர்றதுக்கு தயாரா இருப்பாரு. ஆனா முத்து தான் விடாப்பிடியா இருப்பாரு. ஏன்னா முத்து கூட தான் அருண்குமார் முழுக்க முழுக்க வம்பிழுத்திருக்காரு அப்படின்றதுனால அருண்குமார் என்னதான் இறங்கி வர்றதுக்கு தயாரா இருந்தாலும் முத்து வந்து இறங்கி வருவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம் தான். ஏன்னா முத்து நிச்சயமா இறங்கி வரமாட்டாரு. அவர் எடுத்த முடிவுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு. நான் இந்த விஷயத்தை தான் பண்ண போறேன், நான் இதை தான் பண்ணுவேன், அப்படி ஒருவேளை நீங்க கல்யாணம் பேசுனீங்கன்னா நான் என்னையும் கூப்பிடாதீங்க, நீ அங்க போகக்கூடாது மீனா அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஸோ அதனால முத்து மட்டும்தான் எங்க சீதாவுக்கு பிரச்சனை. அதை தாண்டி பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிதான் ஆகணும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா எபிசோடு நல்லா தான் போய்கிட்டு இருக்குது. அண்ட் இதுக்கப்புறம் தாங்க ரொம்ப அடுத்தடுத்து திருப்புமுனைகள்லாம் வரப்போகுது. இப்போ நம்ம மீனா முத்துவை கன்வின்ஸ் பண்ணணும். ஏன்னா முத்து தானே பிரச்சனை. ஸோ முத்துக்கிட்ட போய் பேசுகிறாங்க. ஏங்க நான் இன்னைக்கு அருண்குமாரை பார்த்தேங்க, அவர் வந்து என்கிட்ட பேசினார் அப்படிங்கவும் அவருக்கு செம்ம கோவம். ஏன்னா அவர் பண்ணுற தப்பை வந்து சுட்டி காமிச்சிட்டு அருண்குமார் நல்லவர் தான் அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு வருது பார்த்தீங்களா ஒரு கோவம். அது வந்து அவரையும் அறியாம பயங்கரமா அவரோட கே கோவத்தை வந்து வெளிப்படுத்துறாரு. அது எப்படி நீ அருண்குமார் நீ நல்லவன் சொல்ல போச்சு அப்படின்னு சொல்லிட்டு மீனாவே அடிக்க கை வாங்குறாரு. அதே மாதிரி தான் அவன் வந்து உங்ககிட்ட பேசினானா நம்ம ஏன் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகக்கூடாது, வழியே வந்து ஒம்பளுக்குறா அப்படின்னு சொல்லுவோம் அப்படின்ற லெவலுக்கு வந்து முத்து இறங்கி வந்துட்டாருன்னா பாருங்களேன். ஸோ முத்து இவ்வளவு தூரத்துக்கு இறங்கி வருவார் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்கல. ஏன்னா நல்ல கேரக்டர், ஒரு நல்ல மனுஷனா இருந்த முத்து இப்போ டோட்டலாவே மாறி கிட்டத்தட்ட ஒரு வில்லன் ரேஞ்சுக்கு வந்து யோசிச்சுக்கிட்டு ஒரு வில்லன் ரேஞ்சுக்கு அவர் பண்ற விஷயங்கள்லாம் இருக்குது. போக போற பார்த்தா முத்து வந்து வில்லனாவே மாறிடுவார் போல இருக்குது சீதாவோட லைஃப் அப்படின்னு சொல்லி வரும்போது முழுக்க முழுக்க ஒரு வில்லனாவே அவர் மாறிக்கிட்டு இருக்காரு அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை. ஸோ முத்து சீக்கிரமே இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வரணும். உண்மை என்ன அப்படின்றத முத்து புரிஞ்சுக்கிறணும். ஸோ என்ன நடந்துகிட்டு இருக்குது தன்னை சுத்தி, அருண்குமார் எதற்காக தன்னை பழி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஏன்னா நாலு பேர் முன்னாடி ஒரு போலீஸ்கார் அப்படின்னு இருக்கும்போது அவர் சட்டையை கையை பிடிச்சார் அப்படின்னா நிச்சயமா அவருக்கு கோவம் வரும். ஆனா அந்த டைம்ல அவரால் எதுவும் செய்ய முடியல அப்படின்றதுனால இப்ப பழி வாங்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ரெண்டு பேருக்கு இடையில இருக்கிறது ஒரு சின்ன ஈகோ பிரச்சனை தான். அது உட்காந்து பேசினாலே போற பிரச்சனை தான். ஆனா அதை உட்காந்து பேசுறதுக்கு ரெண்டு பேரும் தயாரா இல்லை. அதுதான் இங்க இஷ்யூவேமோ. ஸோ பார்ப்போங்க. இப்போ முத்து வந்து மீனா கிட்ட என்ன சொல்றாரு அப்படின்னா, அவனை பார்க்கறதுக்காக நீ எதுக்கு போன, யாரை கேட்டு போன, என்ன அவன் மதிக்க மாட்டான், என் கூட அவன் பிரச்சனை பண்ணுவான், நீ எதுக்காக அவனை பார்க்க போன, நீ வந்து இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்காத மீனா அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து கடிச்சு வைக்கிறாரு. பாவம் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி இப்போ வரைக்கும் தெரியல. அவங்களும் பார்த்தீங்கன்னா எல்லா பிரச்சனையும் வந்து ஒதுங்கி ஒதுங்கி தான் போறாங்க. அவங்களுக்கும் நல்லாவே தெரியும் அருண்குமார் வந்து இவர்கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். இவங்களும் பார்த்தீங்கன்னா போய் அவர்கிட்ட பேசணும், நம்ம கூட சம்மந்தம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிலாம் அவங்க நினைச்சு பேசல. அவங்க வந்து எப்படி பார்த்தாங்க அப்படின்னா அருண்குமாரை வந்து ஒரு சாதாரண ஹியூமனாக தான் பார்த்தாங்க. இவர் வந்து பழி வாங்கணும் அப்படின்றதுக்காக செய்கிறார் அப்படின்றது கூட அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் முத்து அந்த மைண்ட் செட்டுக்கே வரல. இவர் வந்து நம்மளை தான் பழி வாங்குறாரு, நம்மளை வந்து பழி வாங்கணும்னு நினச்சி அந்த விஷயத்த பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அவராகவே சில விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டு அவராகவே என்ன பண்ணிட்டார் அப்படின்னா இந்த மாதிரி அவருக்கு பிரச்சனையை வந்து அவராகவே இழுத்து வச்சுக்கிட்டார் அப்படின்றது தான் இந்த இடத்துல நிதர்சனமான உண்மை. ஸோ சீக்கிரமே இந்த பிரச்சனையை முடிவு கொண்டு வந்தால் தான் இந்த திருமணம் நடக்கும். இப்போதைக்கு ஹைலைட்டாக போகிறது இந்த திருமண விஷயம்தான். ஸோ இப்போ நம்ம மூணு பேரோட வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பிரச்சனை. ஏன்னா இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் நல்லா ஒற்றுமையாக தான் இருந்தாங்க, அழகாக தான் போய்கிட்டு இருந்துச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ மூணு கப்பலுக்குள்ளேயும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மனோஜ் அண்ட் நம்ம ரோஹிணி அவங்களுக்குள்ள பிரச்சனை என்ன அப்படின்னா நம்ம விஜயா மனோஜை வந்து ரோஹிணி கிட்ட பேசக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்றதுனால மனோஜ் வந்து பேசாமல் இருக்காரு. ஆனாலும் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் இருந்து அவர் பேசணும் அப்படின்னு சொல்லி புஷ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை நீ சரியா பேசலை, நீ ஒருவேளை சரியா நடந்துக்கிறல அப்படின்னா உன்னோட மனைவி வந்து உன்னை விட்டு போயிடுவா, அது உனக்கு அசிங்கம். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது மனோஜுக்கே தோணுது, ஓகே நம்ம பேசலை அப்படின்னா ரோஹிணி இப்போ இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டானா அது நமக்கு தான் அசிங்கம், நம்ம வெளியே தலைகாட்ட முடியாது அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கிறாரு. ஸோ இந்த ரெண்டு பேர் கப்பலுக்குள்ள பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு பிரச்சனை. அங்கிட்டு சுருதி ரவி அவங்களுக்குள்ள பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரவி வேலை பார்க்குற இடம் வந்து சுருதிக்கு சுத்தமாக பிடிக்கல. ஏன் அப்படின்னா ரவி தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லி சொல்லணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. இந்த டிஷ் வந்து நல்லா இருக்குது, இந்த ஹோட்டல் வந்து இவ்வளோ தூரத்துக்கு ஃபேமஸாக இருக்குதுன்னா அதுக்கு முக்கியமான காரணம் ரவி தான், ரவியால தான் இந்த ஹோட்டல் வந்து இவ்வளோ ஃபேமஸாக இருக்குன்னு அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாரும் சொல்லணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. அதுவும் தவறான விஷயம். இப்படி பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்கு இடையில இப்படி ஒரு ஈகோ பிரச்சனை. இப்போ சுருதி என்ன பண்ண போறாங்க அப்படின்னா ஒரு ஹோட்டலை வந்து வாடகைக்கு எடுத்து அதில் வந்து இவங்க ஹோட்டல் ஆரம்பிக்க போறாங்க, அதில் ரவிக்கு வந்து செஃப் வேலை கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் கிளம்பி வந்து நிற்கிறாங்க. ஸோ எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா பிரச்சனையாக தான் போய்கிட்டு இருக்குது. இது வந்து ரவிக்கு வந்து சுத்தமாக பிடிக்கல. ரவி என்ன நினைக்கிறார் அப்படின்னா அவரோட சொந்தமாக சொந்தமாக சம்பாரிச்ச காசுல சொந்த உழைப்புல தான் இந்த விஷயங்களெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரவி நினைக்கிறாரு. ஆனால் சுருதி என்ன சொல்றாங்க அப்படின்னா நான் இந்த விஷயத்தை எல்லாம் பண்றேன், நீ ஜஸ்ட் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணு, என் கூட இரு, நீ என்னைக்கு பார்ட்னர் ஆகணும் அப்படின்னு சொல்லி தோணுதோ அன்னைக்கு நீ பார்ட்னர் ஆயிரு, அது வரைக்கும் நீ வந்து இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இரு, என் கூட என் கூட நீ ஒர்க் பண்ணு, உனக்கு என்ன சம்பளமோ அதை நான் கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி சுருதி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுவும் ரவிக்கு வந்து சுத்தமாகவே பிடிக்கல. சரி, இவங்களுக்குள்ள இப்படி ஒரு பிரச்சனை அப்படின்னா அங்கிட்டு மீனாவுக்கு பிரச்சனை, அது தனி பிரச்சனை. இதுல வந்து மீனாவை வந்து பிளேம் பண்ணணும் அப்படின்ற அவசியம் முத்துவுக்கே கிடையாது. ஆனா மீனாவையும் ஒரு குற்றவாளி ஆக்குறாரு. எதற்காக குற்றவாளி ஆக்குறாரு அப்படின்னா சிம்பிள் ஒரே ஒரு விஷயம் தான். மீனா வந்து அருண்குமார் நல்லவர் அப்படின்னு சொல்றாங்கன்றத ஒரே ஒரு காரணத்துக்காக தான் இப்போ நம்ம முத்து வந்து மீனாவையும் ப்ளேம் பண்றாரு. அப்ப நான் சொல்றது உங்க குடும்பம் யாருமே கேட்க மாட்டீங்களா? கேட்கவே கூடாதுன்னு சொல்லி பிளான் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? என்னதான் உங்க பிரச்சனை, நீங்க என்னதான் செய்ய போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமா இந்த குடும்பத்தையே அவர் வந்து ப்ளேம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் ப்ளேம் பண்றதெல்லாம் எந்த ஒரு விஷயத்துலையும் ஏத்துக்கவே முடியாது போல அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு வந்து அவர் ப்ளேம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்படி ஆள் ஆளுக்கு பாத்தீங்கன்னா சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க மூணு கப்பலும். யாருக்குள்ளேயும் ஒற்றுமை இல்லை, அதான் இங்க பிரச்சனை. ஒருவேளை ஒற்றுமையா இருந்தாங்க அப்படின்னா பிரச்சனைகள்லாம் ஓரளவுக்கு சுமூகமா போயிருக்கும். ஆனா இங்க ஒற்றுமை இல்லை யாருக்குள்ளேயும். எல்லாரும் பாத்தீங்கன்னா அடிச்சு புடிச்சு மல்லு கட்டிக்கிட்டு இருக்காங்க. இது எங்க போய் முடிய போகுது அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனா ஒரு விஷயம், எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தாலும் இது வந்து இப்போதைக்கு முடிவுற பிரச்சனை மாதிரி தெரியல. எல்லாருக்குமே ஒரு சொல்யூஷன், எல்லா பிரச்சனையும் வந்து ஒரு முடிவு இருக்கும். ஆனா இந்த பிரச்சனைக்கு வந்து நம்ம அருண்குமார் மீனா ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம முத்துக்கிட்ட பேசணும். ஏன்னா மீனா பேசினா மட்டும்தான் முத்துக்கு முத்து வந்து கொஞ்சமாவது கேட்பாரு. இல்லை அப்படின்னா யார் பேசினாலும் வேற எதுவுமே கேட்க மாட்டாரு. நீங்க என்னடா சொல்றது, நான் என்னடா கேட்கறது அப்படின்னு இருக்கிற முத்து இப்போ மீனா வந்து இவ்வளவு தூரத்துக்கு மாத்தி கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா இந்த இடத்துல மீனா சொல்ற விஷயத்தை தான் முத்து கேட்பாரே தவிர்த்து அதை தாண்டி யார் சொன்னாலும் அவர் வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாரு, கேட்டுக்க மாட்டாரு. நீங்க என்னடா எனக்கு சொல்றது அப்படின்னு தான் அவர் இருப்பார். ஏன்னா அவரோட கேரக்டரே அதான். அப்போ இருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவரோட கேரக்டர் என்ன அப்படின்னா யாரு சொல்லியும் எந்த ஒரு விஷயத்தையும் கேட்க மாட்டாரு. அவருக்கு என்ன விஷயம் தோணுதோ அதை மட்டும்தான் செய்வார், அதை மட்டும்தான் கேட்பார் அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை. நம்ம முத்துவை வந்து அப்படி தானே பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ திடீர்னு முத்துவை வந்து புதுசாக பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்பே கிடையாது. ஸோ முத்துவை சமாளிக்கணும், அதுதான் இங்கே மீனாவுக்கு இருக்கிற பெரிய விஷயம். மீனாவுக்கு இருக்கிற பெரிய டார்கெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான். அந்த ஒரு விஷயத்தை மட்டும் சமாளிச்சிட்டாங்க அல்லது அந்த ஒரு விஷயத்தை மட்டும் முடிச்சிட்டாங்க அப்படின்னா இவங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள் வந்து எல்லாமே மாறிடும், எல்லாமே முடிவுக்கே வந்துருங்க. அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் சொல்றதுக்கு ஒரு விஷயம் கூட கிடையாது. இந்த விஷயத்தை மட்டும் சரியா பயன்படுத்திட்டாங்க நம்ம மீனா அப்படின்னா இந்த பிரச்சனை எல்லாமே சுமூகமா முடிஞ்சிடும். அதுவும் பார்த்தீங்கன்னா வேற எந்த பெரிய பிரச்சனையும் இல்லாம இந்த ஒரே ஒரு பிரச்சனையோட எல்லாமே முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் என்ன, சீதா கல்யாணம் தான். சீதா கல்யாணத்தை நம்ம முத்து எல்லாரும் சேர்ந்து சும்மா ஜாம் ஜாம்னு நடத்துவாங்க. ஏன்னா அந்த ஒரு விஷயத்துக்கு தான் எல்லாம் காத்துக்கிட்டு இருக்காங்க. சீதாவோட கல்யாணத்தை நல்லபடியா நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாரும் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த விஷயம் மட்டும் சரியா நடந்துச்சு அப்படின்னா நிச்சயமா நம்ம ஆசைப்பட்ட மாதிரி சீதாவோட லைஃப் சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பிரச்சனைகள் அப்படின்னா இதுக்கப்புறம் வந்துகிட்டே தாங்க இருக்கும். அருண்குமாரை வந்து எப்படியாவது நல்லவர் அப்படின்னு நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவா இருக்கட்டும் அருண்குமாரே ட்ரை பண்ணுவார். ஸோ சில நேரங்களில் டிராஃபிக்ல பார்க்கும்போது ஒருத்தர் ஒருத்தர் பேசாம கூட வருவாங்க. அப்போ யாருக்கிட்டே வந்து ஏன்னா அப்போ வந்து முத்து அவர் வந்து அருண்குமார் வந்து தான் நல்லவன் அப்படின்ற விஷயத்தை நிரூபிக்கணும் அப்படின்றதுக்காக சில முயற்சிகள்லாம் பண்ணதான் செய்வார். அதெல்லாம் முத்துவோட மனசை மாத்துமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த இடத்துல ஒரு கேள்விக்குறி தான் வந்து நிற்கும். அது முத்து மனசோட மாத்துமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தெரியாது. பட் முத்து மாறினா மட்டும்தான் அவர் வந்து முத்துவை மாற்றணும் அப்படின்னா எந்த வழியுமே கிடையாதுங்க. அதான் நிதர்சனமான உண்மை. முத்துவை மாற்றணும் அப்படின்னா ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்குது, அருண்குமார் தான். அருண்குமார் போய் நடந்த விஷயத்த சொல்லணும், அல்லது மீனா போய் அவருக்கு ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி புரிய வைக்கணும். இந்த மாதிரிப்பா பிரச்சனை இப்படி போய்கிட்டு இருக்குது அப்படின்றத சொல்லி புரிய வச்சா மட்டும்தான் இங்க இருக்கிற எல்லா சுச்சுவேஷனும் மாறுமே தவிர்த்து எதுவுமே சொல்லலை அப்படின்னா ஒண்ணுமே மாறாது அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை. ஸோ பார்ப்போங்க இதுக்கப்புறம் என்ன நடக்குது, எப்படி இந்த பிரச்சனையை வந்து ஹேண்டில் பண்ண போறாரு நம்ம முத்து, அண்ட் நம்ம மீனா எல்லாரும் சேர்ந்து, ஏன்னா இது வந்து தனிப்பட்ட ஒரு ஆளோட பிரச்சனை கிடையாது, இது ஒட்டுமொத்த குடும்பத்தோட பிரச்சனையா மாறி ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். இது தனிப்பட்ட பிரச்சனையா இருந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இப்போ ஒட்டுமொத்தமா பாத்தீங்கன்னா இந்த பிரச்சனை ஒரு குடும்ப பிரச்சனை, ஒரு ஈகோ பிரச்சனை அப்படின்ற ஒரு ரேஞ்சுக்கு வந்து நகர்ந்துருச்சு. ஸோ அதனால இந்த பிரச்சனை சீக்கிரமே முடியணும் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்குது. ஒன்று, நம்ம முத்து போய் அருண்குமார்கிட்ட பேசணும், அல்லது அருண் போய் நம்ம முத்துக்கிட்ட பேசணும். ஸோ இந்த ரெண்டு விஷயம் நடந்தால் மட்டும்தாங்க இந்த கதை அடுத்து நகரும். அப்போ இவங்க ரெண்டு பேர்த்த புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வரணும், ஒரு நேரம் வரணும். ஏன்னா ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்காம தான் இருக்கிறாங்க. ஸோ இவங்களோட சண்டையே பார்த்தீங்கன்னா வெறும் ஈகோ மட்டும்தான் காரணம். இவன் வந்து என்ன அசிங்கப்படுத்துறது அல்லது இவன் என்ன என்ன நிற்க சொல்றது அப்படின்ற ஒரு ஈகோவால வந்த பிரச்சனை தானே தவிர்த்து உண்மையிலே இவங்களுக்குள்ள பெருசாலாம் சொல்ற அளவுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை. ஸோ அதனால நம்ம முத்து ஒன்று போய் பேசணும். பேசினாதாங்க இந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் கிடைக்கும். பேசலைன்னா இந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் அப்படின்ற விஷயம் கிடைக்க போறதே கிடையாது. கடைசி வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான். அங்க சீதா வந்து கடைசி வரைக்கும் உட்கார்ந்துருக்க வேண்டியதான். அப்படி ஒரு சுச்சுவேஷன் கொண்டு போய் விட்டுருவார் போல இருக்கு நம்ம முத்து. முத்து பண்ற விஷயங்கள் அப்படிதான் இருக்குது. ஸோ இதுக்கப்புறமாவது முத்து மாறணும், சீதாவோட வாழ்க்கையை வந்து நினைக்கணும். ஏன்னா அவர் நினைக்கிறாரு சீதா வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு, சீதாவோட வாழ்க்கையெல்லாம் மாறணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனா சீதா வந்து விரும்புறவரை கல்யாணம் பண்ணிக்க கூடாது அப்படின்னு சொல்றாரு. ஸோ எந்த வகையில முத்து சொல்ற விஷயங்களை நம்ம சீதா ஏத்துக்க போறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. அப்போ நம்ம மீனா பேசியும் கேட்கல அப்படின்னா சீதா தான் போய் பேசணும், சீதா தான் போய் சொல்லி புரிய வைக்கணும். மாமா உங்களுக்கும் அவருக்கும் அப்படி என்னதான் பிரச்சனை, நீங்க ரெண்டு பேரும் வந்து எப்படி வந்து சண்டை போட்டுக்கிட்டீங்க, உங்க ரெண்டு பேரும் வந்து எங்க சந்திச்சீங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயமா கேள்வி கேட்டா மட்டும்தாங்க நம்ம மீனாவுக்கு வந்து சாரி நம்ம சீதாவுக்கு வந்து எல்லா விஷயம் தெரிய வரும். ஏன்னா இவங்க வந்து சண்டை போட்டதுக்கு முதற்கொண்டு எல்லாமே வந்து பெரிய விஷயம்லாம் கிடையாது, சும்மா சப்பையா நடந்த விஷயங்கள் தான். ஸோ அப்படி இருக்கும்போது என்ன நடந்தாலும் சரி இதுக்கப்புறம் சீதா கையில தான் இருக்குது. சீதா போய் பேசினா மட்டும்தான் இந்த பிரச்சனைகள் வந்து மாறும். அப்படி சீதா பேசலை அப்படின்னா மாறவே மாறாது அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை. ஸோ இப்போ மொத்தமாக சீதா கையில் வந்து நிற்கிது. ஏன்னா வேற ஆப்ஷன் கிடையாது நம்ம சீதாவுக்கு. நம்ம மீனா, ஏன்னா மீனாவுக்கு வந்து மீனா சொன்னாலும் முத்து கேட்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி இருக்காரு. இவன் என்ன சொல்றது நம்ம என்ன கேட்கறது அப்படின்ற ஒரு ரேஞ்சுக்கு வந்து அவர் நகர்ந்துட்டார் அப்படின்றதுனால அதுவும் கொஞ்சம் பிரச்சனை தான். ஸோ அப்படி இல்லாமல் நம்ம முத்து வந்து நடக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லி புரிய வைக்கணும். அது போக அவருக்கு வந்து இவரோட குணம் என்ன, இவ இவ ஏன் இப்படி பண்றாரு, ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து சொன்னால் மட்டும்தான் அவருக்கு புரியும். சொல்லலை அப்படின்னா அவரால் என்ன பண்ண முடியும்? ஏன்னா அவர்கிட்ட தான் சொல்லவே இல்லையே அவங்க ரெண்டு பேரும் எதற்கு சண்டை போட்டாங்க, எதற்கு பிரிஞ்சாங்க, ஏன்னா இந்த பிரச்சனை வந்து எங்கேருந்து ஆரம்பிச்சிச்சு அப்படின்றத யோசிச்சா மட்டும்தாங்க இந்த விஷயத்துக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். இவங்க யோசிக்காத வர இந்த பிரச்சனை எங்கே ஆரம்பிச்சிச்சு, எங்கே முடிய போகுது, எப்போ என்ன நடக்க போகுது அப்படின்றது முதற்கொண்டு தெரிய வரும். ஸோ சீக்கிரமே இந்த பிரச்சனைகள் வந்து முடிவுக்கு வரணும் அப்படின்றது நம்ம எல்லாரோட ஆசை. நிச்சயமாக வரும் அப்படின்ற நம்பிக்கை இருந்தாலும் எப்போ அப்படின்ற ஒரு கேள்வியோட தான் போய்கிட்டு இருக்குது. அந்த கேள்விக்கு பதில் கிடைக்குமா?
அப்படி ஒரு வேளை கிடைச்சா என்ன நடக்கும்? அப்படி ஒரு வேளை கிடைக்கும் பட்சத்தில் இதுக்கப்புறம் தாங்க கதை இன்னும் சூடு பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் நம்ம எதிர்பார்க்காத விஷயங்கள் இனிமே நடக்கும் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. இது வரைக்கும் நம்ம நிச்சயமா இப்படி ஒரு சம்பவங்களாம் எதிர்பார்த்திருக்க மாட்டோம். ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன செய்ய போறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். Thank you for வாட்சிங். நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.